சரவண பெருமாள் சார், இப்போது இந்த கேள்வி கொஞ்சம் நீட்டம்தான். நம்ம தமிழ்நாடு அரசு பதினோரு சதவீத வளர்ச்சிங்குது. இந்தியாவில் ஐந்தாவது அளவில் தொழில் புரட்சி, எஃப்டிஏ கொண்டு வர்றதுக்கு உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம். இப்போ இன்டர்நேஷ்னல் கம்பெனி வர்றதுக்கு அடிப்படை பேசிக் ஸ்ட்ரக்சர் தேவை. ஃபேக்கல்ட்டி, சாலைகள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, தடை இல்லாத டிரான்ஸ்போர்ட்டிங் சர்வீஸு, கம்யூனிகேஷன், சுத்தம் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் டாப் மோஸ்ட்டாக இருக்கணும். We are going to be touch one trillion economy. They are spread about much more without any barrier. யார் தடுக்கிறது? பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு கேள்வி இருக்குது திரு சரவண பெருமாள், நீங்கள் ஒரு கல்வியாளர். ஒரு கோணியும் ஒரு சேனலும் தயார் பண்ணாத ஒரு அரசா சாதாரணமாக சொல்லுவாங்க? இதுதான் கேள்வி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். Jaya Plus நியூஸ் குழுமத்தினருக்கும் நெறியாளர் உங்களுக்கும் சக கருத்துரையாளருக்கும் என்னோட பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பணிவான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனோட திருவடிகளிலிருந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை தான் நான் வந்து அனலைஸ் பண்ணிட்டு வரும்போது, இந்த நிகழ்வுக்கு வரும்போது, நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி யோசித்தேன்.
சரி,
ஒரு சாதாரண சாக்கையே, அதாவது கோணி பையே இவங்களால் வந்து சீர்படுத்த முடியல. இது வந்து நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு நினைவு தெரிஞ்சு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது நம்மளுடைய ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று பீரியட்லேயே வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து சீர் செய்யணும்னா என்ற முறையில் வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளவே இல்லை. குறிப்பாக இதற்கு அந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று பீரியடில் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள்லாம் ஆட்சி பொறுப்பில் இருந்தார். அவர் எந்த பகுதியை சார்ந்தவரும் இதே டெல்டா பகுதியை சார்ந்தவர் தான், திருவாரூர்.
திருவாரூர் தானே அவருக்கு.
இப்போ இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் அதே பாரம்பரியத்தில் வந்ததுனால அதே பகுதியை சார்ந்தவர்களாம். அதாவது நம்ம இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பிரச்சனைகளை வந்து உணராத அரசு, தெரியாத அரசு, அதனோட தலைமை, அந்த தலைமைக்கு வந்து இதெல்லாம் தெரியாதா அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது இல்லாமல் வந்து சட்டசபையிலே போய் சொல்கிறாங்க. சாதாரண அங்கே கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட எட்நூறு பைகள்லேருந்து தொள்ளாயிரம் பைகள் தான் வந்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் சட்டசபையில் என்ன தெரிவிக்கிறார்னா, துறை சார்ந்த அமைச்சர் வந்து ரெண்டாயிரம் பைகள் வந்து நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணுறோம், ஒரு நாளைக்கு ப்ரொக்யூர்மெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ விவசாயிகள் பொய் சொல்கிறாங்களா?
விவசாயிகள் எப்படி போய் சொல்லுவாங்க? அவங்க தானே கள நிலவரத்தை, அதை தானே ஐயா அவர்கள் சொன்னார்.
இல்லை, அதுதானே அர்த்தம்.
இப்போ பத்திரிகையாளர்கள் வந்து
இல்லை, அப்போ அப்போ
நேராக போய்
அவர்கள் சார்ந்திருக்க பத்திரிகையாளர்கள் வேணால் போய் சொல்லலாம். அதை கூட எவ்வளோ தூரம் எந்த அளவுக்கு மறைக்க முடியுமோ மறைக்க முடியாது.
சரவண பெருமாள் தொழிலாளர், ஒரு நிமிஷம், தொழிலாளர்கள் சொல்கிறாங்க சாக்கு இல்லை, கோணி இல்லை, தூக்குறதுக்கு தொழிலாளர்கள் இல்லை, வண்டி டிரான்ஸ்போர்ட் இல்லை, எதுவுமே இல்லை.
இது சட்டசபையில் வந்து இல்லை.
அப்
அதாவது அந்த கோணியை தைப்பதற்கு கூட வந்து அவங்களுக்கு வந்து சணல் இல்லை.
அதற்கு ஆள் இல்லை,
அதைத்தான் சொல்கிறேன். ஆள் இல்லை, தூக்க ஆள் இல்லை.
ஆள் இல்லை. அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் தைக்கிறவங்களுக்கு இவ்வளோ கூலி கொடுக்கணும், அது ஒரு கமிஷன் மாதிரி. அதை வந்து டிபிசியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதை முறைப்படுத்த வேண்டும். அதெல்லாம் அவங்க அவங்க தான் பே பண்ணணும். இதெல்லாம் அந்த முறையும் அவங்க சரியாக செயல்படலை. அந்த மூட்டைகளை கொண்டு வரணும், லோ லோடிங் அன்லோடிங் அப்படின்றது லேபர் இருப்பாங்க. அவங்களுக்கு அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா ஒரு மூட்டைக்கு கொடுத்தா தான் அவங்க எடுத்து வைப்பாங்க, இது பண்ணுவாங்க.
இது யார் தலையில் விடியும்?
இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் நடக்குது. இதெல்லாம் வந்து யார் தலைமையில விழுவுதுன்னா ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஏக்கர்களை கொண்டவர்கள் தான் பெருவாரியான விவசாயிகள் வந்து நாகப்பட்டினம், அந்த டெல்டா பகுதி, தஞ்சாவூர், அதை சுற்றி மயிலாடுதுறை, இதை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்க எல்லாமே எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், கடனை வாங்கி உடனை வாங்கி எப்படியோ விவசாயம் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் அந்த விவசாயத்தினுடைய தொ நுட்ப நுட்பங்களை நல்லா தெரிஞ்சு இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பர்சன்ட் நாகப்பட்டினத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு நாகை பகுதியில் மட்டும் பதிமூணு பர்சன்ட் அதிகமாக விளைச்சல் நடந்திருக்கு குறிப்பாக. அது இல்லாமல் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் நான்கரை ஏக் லட்சம் ஏக்கர் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஆறரை லட்சம் ஏக்கர் வரைக்கும் வந்து இல்லை இல்லை அவர் துறை குளறுபடியாக சொல்கிறாங்க அரசாங்கம், அவங்க சொல்கிற டேட்டாவே தவறாக இருக்குது.
ஆ ஆறரை லட்சம் ஏக்கர் தான் அவர் சொல்கிறார். குளறுபடி எல்லாமே குளறுபடி. சரி, இப்போ ஏ இப்போ ஏக்கருக்கு வந்து நீங்கள் ஏக்கரில் தளர்படியா ஐம்பதாயிரம் கேட்குறாங்களே, எட்டாயிரம் தான் கொடுக்க முடியுங்கண்ணா.
நான்கரை
என்ன கணக்கு?
இல்லை ஐயாயிரம் தானே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி அறிவிக்கலை.
பொதுவான கருத்து அரசு அறிவிக்கலை அறிவிக்கலை.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா விஷ சாராயம் உங்கள் கட்சியில் இருக்கவன் நடத்தின விஷ விஷ சாராயத்தை குடிச்சு கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் ஒரு தலைக்கு கொடுக்குறீங்க. இதே விவசாயிகள் நீங்கள் சொன்னீங்க பாருங்க, ஒரு திறமையான ஒரு மானிடத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த அந்த மானிடத்தை நம்பி தான் வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வருது. அவங்க திறமை, அந்த திறனை கொடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு உணவு இல்லாத நிலைமைக்கு இன்னைக்கு வந்து வந்துட்டோம். புரியுதுங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து இருபது லட்சம் டன் வந்து நெல் வந்து நீரில் போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தைந்து சதவீதம் வந்து இது வந்திருக்கு, அதில் நீர் நீர்த்தன்மை இருக்குன்றாங்க. ஆனால் நார்மல் என்னன்னா செவன்டீன் பர்சன்ட் தான் இருக்கணும்.
பதினெட்டு பதினேழு ப பதினேழு தான்.
பதி பதினெட்டு ப பதினேழு ஆவரேஜாக. நீங்கள் வெயில் காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் பதினாலு பர்சன்ட் அந்த கேட்டகரியில் வரும்.
நீ சார், அது நீர்த்தன்மை நீர்த்தன்மை வந்ததுக்கு யார் காரணம்?
இப்போ மழைக்காலம் காரணம் அதுதான் சொல்கிறேன். அதாவது இவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து கலெக்டர்கள் கொடுக்கக்கூடியதை வந்து நாங்கள் நூறு அதிகப்படியான டிபிசி டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ் கொண்டு கொண்டு வந்துட்டோம். இப்போ கொடுத்துருக்கக்கூடிய டேட்டானா மூவாயிரத்தி ஐநூறு டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
ஜனவரி மாதத்தில் மட்டும் திறந்து வைக்கப்படக்கூடியது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு டிபிசி சென்டர்ஸ் டைரக்ட் இருக்கு திறக்கிறாங்க.
அவ்வளோதான் இருக்கு இருக்கு. ஆ
ஆனால் இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் வந்து அப்போ ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரியான அந்த நீர்த்தன்மையை குறைக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா மொபைல் ட்ரையர்ஸ். இப்போ பஞ்சாப் நீங்கள் வந்து வடக்கில் வந்து சரியில்லை, வடக்கில் இருக்கவங்க அறிவாளி இல்லை அப்படின்னு ஒரு அதை அதை பயன்படுத்துகிறாங்க.
அவங்க அதை பயன்படுத்துகிறான் படுத்துகிறாங்க. நீங்கள் சொல்
அவங்கெல்லாம் தற்கூரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு அவங்க செய்கிற விஷயங்களை வடக்கில் செய்கிற யூபி, பீகார் போன்ற இடங்கள்ல இதெல்லாம் ட்ரையர்ஸ், மொபைல் ட்ரையர்ஸ் வச்சுருக்காங்க ஒவ்வொரு டிபிசி.
ஹரியானா.
இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா அம்மையார் இந்த பிரச்சனையை நில கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த வந்து மொபைல் ட்ரையர்ஸ் கொண்டு வரணும். பல டன் கணக்கில் வந்து அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து டன்கள்லேருந்து ஒரு இருபது டன் வரைக்கும் வந்து ட்ரையர்ஸ், மொபைல் ட்ரையர்ஸ் இருக்கணும். அது இல்லாமல் இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா இந்த ஐந்து ஏக்கர்களை கொண்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இவங்களே வந்து ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட்டை நம்பாமல் இவங்களே வந்து ஒரு நிர்ணயப்பட்ட விலையில செய்யப்பட்ட விலையில வந்து இவங்களே ப்ரோ மொபைல் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸை உருவாக்கியிருக்கணும்.
நீங்கள் ஏன் சார் பேசுறீங்க? ஒரு கம்பெனி சார்,
இதெல்லாம் வந்து செய்யாத அல்ல அந்த காலகட்டத்திலே வந்து இதற்கான முன்னோட்டம் கொடுக்கப்பட்டது.
ஒரு ஒரு நிமிஷம் சார். ராமன் சார், சார் சொல்கிற கம்ப்ளைண்ட் நீங்கள் வரேன் உங்களுக்கு கண்
இல்லை இல்லை அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தருமபுரியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் டன் வந்து திருடு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸில்.
வரேன். அது பேசிக்கிட்டே இருக்கலாம் சார். இப்போ நாம இந்த ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தில் இவ்வளோ தான் பேச முடியுங்கிறத தான் நம்ம குறைச்சிருக்கோம்.
அதாவது நம்ம வந்து
அவ்வளோ பிரச்சனை இருக்குது,
அதாவது கருணாநிதி ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கூவத்தில் கப்பல் விடுவோம் இதெல்லாம் வந்து சொன்னாங்க.
அதை விடுங்க.
இதெல்லாம் அதில் வந்து முதலை வந்ததுனால அந்த கிடப்பில் போட்டாங்க.
இன்னும் வரேன்.
இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா பெருச்சாலிகள் கூடிவிட்டது, அதனால தான் வந்து இதெல்லாம் திருடு போயிருக்கு, இதெல்லாம் நெல்லெல்லாம் வந்து இதுவாயிருச்சு அப்படின்னு சொல்லி
பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. நீங்கள் நீங்கள் கொஞ்சம் நிறுத்துங்க சார்.
ஈபிக்கு அணில், ஈபிக்கு அணில்.
இப்போ
ஈபிக்கு அணில் இது வந்து
ஆமாம்
அது என்ன கேரிடாரா நம்ம கடிச்சு
ஆமாம்.
விவசாயிகளுக்கு எலி அப்படின்ற கதையா வந்து இந்த கதை வந்து புரையோடி போய் கொண்டு இருக்கிறது.
போச்சு துறைக்கிறதா சார். இப்போ வரேன் சரி, புறையோடி நம்ம பேசுவோம், அடுத்தால வரோம் உங்கள்கிட்ட. சார் சுருக்கமாக உங்களுடைய ஒரு
அதாவது இது ஒரு மெயினான கண்டென்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிக்கிறேன்.
பேசுங்க ஒரு ஆ சொல்லு சொல்லுங்க.
இந்த சொறிவூட்டப்பட்ட அரிசி அதை பற்றி மத்திய அரசாங்கம் வந்து இன்னும்
அரிசி என்ரிச்சு என்ரிச்சு எஸ், அது கோட்டிஃபைட் ரைஸ்
செறிவு என்ரிச்சு ஃபோர்ட்டிஃபைடு ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஆகஸ்ட் மாதத்துலேயே வந்து அவங்க வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. ஆனால் வந்து இந்த அரசாங்கம் ஆர்டர் வந்ததுக்கப்புறமும் வந்து அதை பற்றி பேசி திசை திருப்புறாங்க.
திசை திருப்புறாங்க.
இந்த திசை திருப்பும் அரசியலை தான் இவங்க செய்கிறாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறாரு, எம்எல்ஏ அவங்க கட்சி தொண்டர்கள் வந்து மழை நிவாரணம் அதை வந்து மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்ல. மழை நிவாரணம்ன்றது வெறும் மழை நிவாரணம் தான். விவசாயிகள் முதுகெலும்பு உடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர்களுடைய நிவாரணத்தை பற்றி யோசிக்காத அரசு.
இந்த பார்க்குறோமே விவசாயி, ஒரு நிமிஷம் சரவண சார், விவசாயிகள்லாம் அந்த டெல்டாவில் ரோட்டில் தான் இருக்கான், ரோட்டில் தானே படுத்திருக்கான் சார்.
ஆமாம்,
ராமன் சார் ரோட்டில் தான் இருக்காங்க. ஆ என்ன பண்ண காட்டுறாங்க பாருங்க.
அதாவது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எதிர்கட்சியாக செயல்பட தவறிய இந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்து இப்பொழுதுதான் விழித்து கொண்டு இருக்கிறார்கள் கடந்த ஒரு வருட காலமாக.
ஆ
ஆனால் வந்து நம்மளுடைய சசிகலா அம்மையார் வந்து தொன்று தொட்டு இந்த திறம்பட ஒரு எதிர்கட்சியாக அவர்கள் இந்த அரசாங்கத்தை விமர்சித்து பலவாறாக சொல்லி நம்ம எல்லாம் ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்து ஒரே எம்ஜிஆர் கண்ட கனவு, அதில் ஜெயலலிதா அம்மையார் கண்ட வெற்றி, நீங்கள் சொன்ன மாதிரி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி விழுக்காடு, அந்த விழுக்காடு வெற்றியை பெற வேண்டும் என்றால்,
ஒம்பது ஐம்பது ஐம்பத்தொம்பது விழுக்காடு சார். ஒரே சரவணபெருமாள் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்கிறேன் சார், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெட்டி சார், ரெண்டாயிரத்தி பதினாறில் வெட்டி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் அந்த அம்மையாருடைய அந்த தொடர்ந்த நாம அந்த பேர்னால அவங்க நெருக்கமாக வந்து
ஆனால் இப்பயும் அந்த வாய்ப்பு தான் இருக்குது. நீங்கள் அந்த கிராஃபை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக வந்து ஒரு வருடம் அந்த ஐந்தாண்டு காலம் ஆட்சி செய்வாங்க, அதுக்கு பின்னாடி பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி செய்யும்.
அற்புதம் அற்புதம், வெரி குட்.
இந்த கிராஃப் தான் அப்படி தொண்டு தொட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒருங்கிணைந்து ஒரு அதிமுகவாக நம்மளுடைய சசிகலா அம்மையாருடைய கருத்து பிரகாரம், தாய் உள்ளத்தினுடைய கருத்து பிரகாரம் வந்து அவங்க செயல்பட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும்.
சரி,
குறிப்பாக இந்த டெல்டா பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து எம்எல்ஏ சீட்டுகள் இருக்கு.
இதை ஏன்
இதை வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள், ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து தீர்க்கக்கூடிய ஒரே ஆட்சி வந்து ஒருங்கிணைந்த அதிமுக சசிகலா அம்மையாருடைய வழிநடத்தல் பிரகாரம் தான்
வெரி குட் வெரி குட். இது நெல் பிரச்சனைக்கு அங்கே போகலை. இது என்ன பிரச்சனைனா இதற்கு மாற்றமாக இந்த அவலத்திற்கான தீர்வு என்பதுதான் இப்போ நீங்க சொன்னது, வேற ஒன்றும் இல்லை.
தீர்வு. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, நம்ம அவலத்துக்கான தீர்ப்பு அதான்.
நெற்மணிகள் இந்த அவலத்திற்கான தீர்வை சொல்லியிருக்கீங்க.